நம்ம ஜாதகத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஜாதகத்தினுடைய அடிப்படையில் நமக்கு பிரச்சனை எங்கே உருவாகிறது அப்படின்னா இந்த ஆறாம் இடம். இந்த ஆறாம் இடம் தான் நம்ம ஜாதகப்படி நோய், எதிரி, கடன்னு சொல்லுவோம். காலபுருஷனுக்கு ஆறாம் இடம் என்பது கன்னி, ஒவ்வொரு லக்கணத்துக்கு ஆறாம் இடம் என்பது வேறாக இருக்கும். சரி, இந்த நோய், எதிரி, கடன் இது எங்கே உருவாகிறது? ஆறாம் இடத்துல. ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்திலையும் இந்த ஆறாம் இடம் என்ற விஷயத்துல நம்ம பார்க்கிறோம். அது புதனுடைய ராசியாக இருக்கிறது. புதன்னா பெருமாளை குறிக்கிறது. பெருமாள் கடன் படுவார், எதிரிகளை அழிப்பார். கடனும் பட்டிருக்காரு, எதிரிகளை அழிக்கக்கூடியவர். ஆனால் செல்வத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய மகாலட்சுமி வச்சிருக்காரு. குபேரன்ட்ட வாங்கின கடனை இன்னைக்கு வரைக்கும் அவர் கட்டிட்டு இருக்காருன்னு திருப்பதியில ஒரு நிலைப்பாடு இருக்கு. இப்படி நிறைய இருக்கு. அப்ப அது அந்த புதனை குறிக்கக்கூடிய இடத்துல கடன் இருக்கு, நோய் இருக்கு, எதிரி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த புதன் நரம்புக்கு காரக கிரகம், உடல் ஆரோக்கியத்திலையும் பிரச்சனை தருது. பேச்சு, புத்தி, அதுக்கெல்லாம் இந்த புதனை தான் நம்ம சொல்லுவோம் இல்லையா? காதலுக்கு எல்லாத்துக்கும். அப்ப காதல், புத்தி, நரம்பு எல்லாத்தையும் சொல்றாரு இல்லையா? நோய், எதிரி, கடன். அப்ப அங்கேதானே அங்கே மூலாதாரமே இருக்கு அந்த இடத்துல அப்படிங்கிறத நம்ம யோசிக்க வேண்டியிருக்கு. அப்ப இவ்வளவு பிரச்சனைகளை தரக்கூடிய விஷயம் ஒரு மனிதனுக்கு வாழவே பிடிக்கலையா? என்ன வாழ்க்கை, ஒரு சுகமான நிலைப்பாடு எனக்கு ஏற்படலை, என்னத்துக்காக இந்த உலகத்துல வாழணும் அப்படிங்கிற வெறுப்பும் மறுப்பும் மனசுல தோணுது. இந்த தோற்றத்திற்கான காரணமும் வாழ்க்கையில நமக்கு வெறுப்பு வர காரணமும் நாம பிறந்த ஜாதகத்துல இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் அப்படின்னு ஜோசியர் சொல்லுவாங்க. இல்லை உன்னுடைய பூர்வ கர்மா அப்படின்னு சில சாமியார்கள் சொல்லுவாங்க. இன்னும் சொல்ல போனா உன்னுடைய முடிவுகள் சரியில்லை அப்படின்னு நம்முடைய வீட்டுல பெரியவங்க சொல்லுவாங்க. நீ எடுத்த முடிவுகள் சரியில்லை, உன்னுடைய செயல்பாடுகள் சரியில்லை, உன்னுடைய திட்டங்கள் சரியில்லை, நீ எடுக்கக்கூடிய முயற்சிகளோ முடிவுகளோ சரியானதாக இல்லை, அதனால நீ இந்த பாதிப்பை சந்திக்கிறாய் அப்படின்னு நம்ம வீட்டில் உள்ளவங்க சொல்லுவாங்க. இப்படி ஒவ்வொரு காலகட்டத்தையும் தாண்டுவதற்கு நாம் ஒவ்வொரு நாளும் அப்படியே நெருப்பை கட்டிட்டு போக வேண்டியதா இருக்கு. வேலை பார்க்க போற இடத்துல போனா பிரச்சனை. சரி, திருமணம் பண்ணுனா மனைவியால, மனைவி வழியால சில நேரத்துல பிரச்சனை அப்படியே புதுசு எடுத்துறது. கணவனால பிரச்சனை. நல்லவனே நினைச்சு லவ் பண்ணி கல்யாணம் பண்ண சார், இப்போ இன்னைக்கு ஒன்னா நம்பர் குடிகாரன் ஊதாரியா இருக்கான் சார், அப்படியே வெறுத்து போகுது. என் பிள்ளைகளை படிக்க வைக்க முடியல, அவங்களுக்காக வேலைக்கு போக முடியல. ஒவ்வொரு நாளும் அவன் பேசக்கூடிய வார்த்தைகள் ரணமா குத்துது. நினைச்சு பாருங்களேன்.
தீயினால் சுட்ட புண் உள் ஆறும் ஆறாதே நாவினால் சுட்ட வடுனார் திருவள்ளுவர். ஒரு வார்த்தை இருக்கு அல்லவா? உன் கணவியா கணவனாக இருக்கட்டும், அல்லது உனக்கு மனைவியாக இருக்கட்டும், அப்பாவா இருக்கட்டும், அம்மாவாக இருக்கட்டும், பேசக்கூடிய வார்த்தைகள் ஒரு மனிதனை ரணவேதனைப்படுத்துகிறது. வேதனையிலும் கடுமையான வேதனை. ஏன் பிறந்தோம், எதுக்கு இந்த உலகத்துல வளர்ந்தோங்கிற மாதிரிலாம் ஒரு வெறுப்புணர்ச்சி ஏற்படுத்துறதுக்கு காரணம் என்ன? வார்த்தைகள். ஒவ்வொருத்தருடைய மனசுல இருந்து வரக்கூடிய வார்த்தைகள் கடுமையாக தொலைத்தெடுக்கிறது. இப்ப இந்த ராசியில பிறந்திருக்கோம், இதுல எந்தெந்த கிரக அமைப்புகள்லாம் இருந்தாலாவது நமக்கு சிறப்பா இருக்குமா அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஜாதகம் ஒரு மனிதனை உயர்ந்த இடத்துக்கும் கொண்டு போகுது, தாழ்ந்த இடத்துக்கும் கொண்டு போகுது, அவனை வாழவும் வைக்குது, வீழவும் வைக்குது. வாழ்க்கையில பிரச்சனைங்கிற விஷயம் நம்மை தொடர்ந்து துரத்திக்கிட்டே இருக்கு. ஒரு நேரத்துல சொல்லுவாங்க, நீ உனக்கு எவ்வளவு எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும், எதிரிகள் முன்பாக மரணமே நேரக்கூடிய நிலை வந்தாலும் எதிரிகள் முன்பாக அழுது விடாதே. உன் எதிரிக்கு தேவை உன் மரணம் அல்ல, உன் அழுகைதான் அப்படின்பாங்க. உண்மையா இல்லையா? இந்த உலகம் நமக்கு எதிர்ப்பாக நாம் வளரக்கூடாது என்பதற்காக இருக்கக்கூடியவர்கள் நாம் அழுகணும், கஷ்டப்படணும், வேதனைப்படுறத அவங்க கண்ணால பார்த்து சந்தோஷப்படுவாங்க. அவர்களுக்கு முன்னால் ஒருபோதும் நம்முடைய கஷ்டத்தையோ கவலையோ சொல்லி அழுது விடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. வெற்றி அடையக்கூடிய வாழ்க்கை. இன்னும் நிறைய நம்ம சொல்லணும்னா, நான் எனக்கு வாழ்றதுக்கு வழி இருக்கா, இதுல ஏதாவது ஒரு பூர்வீகத்துல எனக்கு பிரச்சனை